வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் படைச்செருக்கு என்ற அதிகாரத்தில் நான்காவது குறள். கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியாநகும். கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியாநகும். இது வந்து யானைகளை மட்டுமே போரில் வீழ்த்தக்கூடிய ஒரு வீரனுடைய வீரத்தை வந்து சொல்லுகின்ற ஒரு குறள். பாருங்க, மேலா மேலோட்டமாக பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து அவனை நோக்கி ஒரு யானை வருது. அந்த யானையை வந்து அவன் கையில் இருக்க வேலை வந்து எரிஞ்சு அந்த யானையை வந்து கொன்னுடுறான். கொன்னுட்டு அடுத்தது வந்து மற்றது எதையும் பார்க்குறது இல்லை, இன்னொரு யானையை தான் கொல்லணும் அப்படின்னு பார்க்குறான். அப்போ இன்னொரு போர் யானை வரும்போது, ஏன்னா கையில் இருந்த ஒரு வேலை வந்து போட்டுடுறான், இன்னொரு அவனுக்கு வந்து வேறு எதுவும் ஆயுதம் கிடைக்கல. ஆக தேடுறான், ஏதாவது ஆயுதம் இருந்தால் அந்த வேலை அந்த ஆயுதத்தை எடுத்து அந்த எதிரில் வர யானையை வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர் யானையை அப்போ பார்த்தா தான் பார்க்குறான், தன்னுடைய நெஞ்சிலேயே வந்து பகைவனுடைய வேல் ஒன்று வந்து ஒன்று பாஞ்சிருக்கு. அதை பார்த்தோன்னே சிரிச்சுக்கிட்டு அதை எடுத்து வந்து அந்த யானையை வந்து அடிக்க போகிறதாக வந்து அந்த செய்தி. அந்த இதில் வந்து எத்தனை விஷயங்கள் வந்து உள்ளடக்கியிருக்குன்னு பாருங்கள் இந்த குறளில். ஒன்று, அவன் வந்து யானைகளை மட்டும்தான் கொல்லணும் அப்படின்னு வச்சுருக்கான். இன்னொன்று, அந்த போர் புரிகின்ற அந்த ஆவேசத்தில், அந்த வீரத்தில், அல்லது அந்த பகைவர்கள் மேல் இருக்கின்ற சினத்தினால் அவன் போர் புரிஞ்சிட்டு இருந்த அந்த ஒரு அந்த போரில் வந்து அத்தனை ஒரு ஒன்றி போயிருந்ததுனால அவன் நெஞ்சில் வந்து ஒரு வேல் பட்டத்தை கூட அவனுக்கு தெரியாமல் அப்படி ஒரு வீரமாக போர் புரிந்திருக்கான். ஒன்று. இன்னொன்று, அவன் மேலும் மேலும் வந்து போர் புரிய விரும்புகிறான். கையில் ஒரு வேல் இருந்தது, அந்த வேலை எடுத்து அந்த யானையை வந்து யானையை வந்து கொன்னுட்டான் அப்படின்றதுக்காக முடிஞ்சதுன்னு போரை விட்டு போகிறதுக்கு அவன் கையில் ஆயுதங்கள் இல்லாத பொழுதும் வேறொரு ஆயுதத்தை எதையாவது எடுத்து அடுத்த யானையை கொல்லணும் அப்படின்னு நினைக்கின்ற அந்த மேலும் மேலும் போராட வேண்டும், போரிட வேண்டும் என்கின்ற அந்த போர் குணம், இதுதான் அந்த படை செருக்கு அப்படிங்கிறது. படை அப்படிங்கிறது வந்து ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு படை அப்படிங்கிறது வந்து இது ஒரு அது ஒரு பொருள், அது போய் மோதுது அப்படின்னு இல்லை. படை அப்படிங்கிறது வந்து நிறைய படை வீரர்கள் சேர்ந்து ஒரு குழு, அவ்வளோதான். ஆக அந்த ஒவ்வொரு படை வீரனுடைய வீரமும் தான் அந்த படையினுடைய வீரமாக வந்து போகும் இல்லைங்களா? ஆக இந்த படை செருக்கு அப்படின்றது படை வீரனுடைய செருக்கு தான். அது வந்து ஒரு கலெக்டிவ் எனர்ஜின்னு சொல்கிற மாதிரி அது எல்லா வீரர்களுடைய அந்த ஆற்றலும் சேர்ந்து தான் அந்த படையினுடைய ஆற்றலாக வந்து உருவெடுக்கும். இங்கே இந்த குறளில் வந்து அதை தான் சொல்கிறாரு. தன்னுடைய கை வேலை வேலை ஒரு யானை மேலே போக்கி அதை வந்து கொன்னுட்டு அடுத்து வருகின்ற இன்னொரு யானைக்கு எதை போட்டு அதை தாக்குறது அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய மார்பில் நிற்கின்ற வேலை பார்த்து அதை பார்த்தோன்னா ஒரு சந்தோஷம் வருதாமா. என்னது, நம்ம கேட்டது கிடைச்சிருச்சே, ஒரு ஆயுதம் வேணும்னு கேட்டால் அது என்கிட்டே இருக்கே அப்படின்னு அந்த வேலை பார்த்து சிரித்து அதை எடுத்து உபயோகிக்கிறத அதெல்லாம் வந்து நம்ம வந்து நம்மளுடைய கற்பனைக்கு வள்ளுவர் விட்டுறார். ஆக அதை பார்த்து சிரிக்கிறான் அப்படின்னு அந்த அப்போது அந்த வீரனுடைய வீரம் பாருங்கள். அவன் மார்பில் இருந்த அந்த வேல் பாஞ்சினா மார்பில் பாஞ்சினா எத்தனை ஒரு வலி இருக்கும், எது இருக்கும், அதை கூட உணர முடியாத அளவுக்கு உணராத அளவுக்கு அந்த போரிலுடைய போரில் அவனுடைய தீவிரம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் யானையை மட்டும்தான் கொல்லணும் அப்படின்ற அவனுடைய வீரம், மேலும் மேலும் போர் புரிய வேண்டும் அப்படிங்கின்ற அவனுடைய வீரம், இது எல்லாமே வந்து இந்த குறளில் வந்து இந்த ஒன்றரை வரியில் வந்து திருவள்ளுவர் அடக்கி கொடுத்துருக்கார். சரிங்களா? இதுதான் வந்து ஒரு படை வீரனுக்கு செருக்கு அப்படிங்கிறது. ஒரு சாதாரண வீரனுக்கும் இந்த படை செருக்கோடு இருக்கின்ற வீரனுக்கும் உள்ள வித்தியாசம். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.